பெண்களுக்கு PCODன்னு சொல்லுவாங்க, இப்போல்லாம் PCOSன்றாங்க, நீர்க்கட்டின்வாங்க இந்த ஓவரியில். அதை கரைவதற்கு ரெண்டு விஷயம் செய்ய போகிறோம், ஓகேவா? சமணத்திலே குனிஞ்சு கை தள்ள போகிறேன், அப்புறம் பத்ராசனத்தில் உட்காந்து கை தள்ள போகிறேன். உட்காந்து என்ன ஆகும்னா சைடு வேர்ஸில் வயிறு விரியும். அப்போ அந்த ஓவரியை பக்கவாட்டில் விரிக்கும். முன்ன வந்தது அது இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இந்த ஓவரி நல்லா நசுங்கி விரியும், நசுங்கி விரியும். இதில் வந்து பக்கவாட்டில் பெண்களுக்கு PCODன்னு சொல்லுவாங்க, இப்போல்லாம் PCOSன்றாங்க, நீர்க்கட்டின்வாங்க இந்த ஓவரியில். அதை கரைவதற்கு ரெண்டு விஷயம் செய்ய போகிறோம், ஓகேவா? சமணத்திலே குனிஞ்சு கை தள்ள போகிறேன், அப்புறம் பத்ராசனத்தில் உட்காந்து கை தள்ள போகிறேன். இதுக்காக நீங்கள் சப்போஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கின்னு இருந்தீங்கன்னா அதை நிறுத்தாதீங்க. அது பாட்டில் அது நடக்கட்டும், இது பாட்டில் இது நடக்கட்டும். இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படும். ஒரு பக்கம் மருந்து வேலை செய்யும், ஒரு பக்கம் இந்த ஆசனம் வேலை செய்யும். ஆனால் அது வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த லேடிஸ்லாம் PCOS எனக்கு வரக்கூடாது சார், நீர் கட்டி ஓவரியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவரி சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் PCOD polycystic ovary டிசீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போது சின்ட்ரோம்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ எப்படி செய்கிற பாருங்கள். சமணத்திலேயே இப்படியே நீங்கள் கை தள்ளணும், அவ்வளோதான். அப்புறம் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். பேசாமல் செஞ்சு காட்டுறேன். என்ன இப்போ என்ன ஆகும்னா நல்லா நசுங்கும். நசுங்கி இந்த ரத்தம் அழுக்கு ரத்தம்லாம் போய் நிமிரும்போது சர்றன்னு புது ரத்தம் நல்லா உள்ளே போகும். அப்போது அதோட செயல்பாடை நல்லா ஊக்குவிக்கும். இந்த ஹார்மோன் PCOD PCOS வராமல் ப்ரிவென்ஷன் பண்ணும். இருந்தால் இல்லைன்னா இருந்தால் கரையும். பாருங்கள், இது பேர் பத்ராசனம். இப்படி பிடிச்சிட்டு கம்முன்னு உட்காந்திங்கன்னா பத்ராசனம். இப்போது அதில் என்ன பண்ணுறேன், தள்ளுறேன் கை.
அப்புறம் பிரீத் இன், பிரீத் அவுட். இதில் இப்படி உட்கார்ந்தா என்ன ஆகும்னா சைடு வேர்ஸில் வயிறு விரியும். அப்போ அந்த ஓவரியை பக்கவாட்டில் விரிக்கும். முன்ன வந்தது அது இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இந்த ஓவரி நல்லா நசுங்கி விரியும், நசுங்கி விரியும். இதில் வந்து பக்கவாட்டில் கொஞ்சம் விரியும். ரப்பர் பேண்டை இழுத்தா எப்படி கொஞ்சம் விரியுது, அந்த மாதிரி விரியும். அதே சமயம் நீங்கள் கையை தள்ளும்போது அதை சுருக்கவும் செய்யும். சரியா? அப்புறம் காலை நீட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சைக்கிள் பேக் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஏன்னா குனிஞ்சிங்க இல்லையா, ஒரு சைக்கிளோ ரெண்டு சைக்கிளோ மூணு சைக்கிளோ பேக் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இப்போது PCOS இல்லாதவங்க இதை ரெகுலராக செய்து ஒரு 3 சைக்கிளாவது PCOS வராமல் தடுத்துக்குங்க. இருக்கிறவங்க இது செய்து கரைச்சிக்கங்க. நன்றி, வணக்கம்.